எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் காணப்போவது மிகவும் அடர்ந்த வனப்பகுதியின் மத்தியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெய வீர ஆஞ்சநேய சுவாமியின் கோவிலாகும். இந்த கோவில் இயற்கையின் மடியில் உயர்ந்த மரங்களால் சூழப்பட்டு பச்சை பசேல் சூழலில் அமைந்துள்ளது. வாரத்தின் சனிக்கிழமைகளில் இங்கு மக்கள் கூட்டம் வெள்ளமென திரளும். அன்றைய தினம் புகைப்படம் எடுக்கவோ வீடியோ பதிவு செய்யவோ முடியாது. அவ்வளவு பக்தர்கள் வருகை தருவார்கள். அதனால் கூட்டமில்லாத ஒரு நாளில் இந்த கோவிலின் அழகையும் பகவானின் அருளையும் நீங்கள் காணலாம் என்பதற்காக இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். இந்த ஜெய வீர ஆஞ்சநேயர் தெய்வம் வேண்டியவற்றை உடனே அருள் புரிவதாக நம்பப்படுகிறது. எதிரிகளை அழித்து மனதிலும் உடலிலும் இரட்டிப்பு வலிமை அளிக்கும் தெய்வமாக இங்கு பகவான் அருள் பாலிக்கிறார். கோவிலின் இடது பக்கமாக குடமுருட்டி ஆறு பாய்ந்து இப்பகுதி மக்களின் தாகத்தை தீர்த்து கொண்டிருக்கிறது. கோவிலின் பின்புறம் மகான் ஸ்ரீ காரை சித்தரின் அதிஷ்டானம் உள்ளது. மனக்குழப்பம், சோகம் அல்லது மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் அங்கே தியானம் செய்தால் மன அமைதி பெறுவதாக நம்பப்படுகிறது. உடலில் உள்ள நோய்கள் நீங்கி மனமும் உடலும் பலம் பெற, எதிரிகள் அழிய இந்த ஜெய வீர ஆஞ்சநேயரை அனைவரும் வழிபடுகின்றனர். அவரது அருளால் பலர் விரைவாகவே பலன்களை பெற்றுள்ளனர். இங்கு வன மரங்களின் விழுதுகள் பூமியை தொட்டு பரவி நிற்கும். இடது பக்கம் ஆறு, வலது பக்கம் ஓடை, சுற்றிலும் பச்சை பசேல் மரங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது மனம் அமைதியாகும். இந்த தெய்வம் கேட்டதெல்லாம் அள்ளித்தரும் தெய்வம். மனிதனுக்கு தேவைப்படும் ஆரோக்கியம், ஆற்றல் மற்றும் நம்பிக்கை அனைத்தையும் அருள்புரியும் தெய்வமாக இங்கு அருள்பாலிக்கின்றார். அதனால்தான் சனிக்கிழமைகளில் மக்கள் கூட்டம் பெருகி பகவானின் அருளை பெற வருகிறார்கள். நீங்களும் வாருங்கள். ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயரின் அருளை பெற்று பலமான வாழ்வு பெறுங்கள். தினமும் இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக. ஹங் ஹனுமதே ருத்ரிராத்மகே ஹிங்பட். ஓம் ஸ்ரீ உபேந்திராய அச்சுதாய நமோ நம. இவை அனைத்தும் தடைகளை நீக்கி அருள் பெருக்கம் தரும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். ஜெய வீர ஆஞ்சநேயர் திருவடியே சரணம்.